உண்மை உள்ளவனாயிருந்தான். அவன் அறிவிக்கிறான், எஸ்தர் மூலமாக ராஜாவுக்கு இது அறிவிக்கப்பட்டு செய்தி வருகிறது. விசாரிச்சதுல அது உண்மைதான் அப்படின்னு சொல்லி குற்றவாளிகள் தண்டிக்கப்படுறாங்க. இது எங்க எழுதப்பட்டிருக்குன்னா நாளாகம புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ராஜ சமூகத்தில் வாசிக்கப்படுகிற நாளாகம புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. கவனிங்க, ஒவ்வொரு நாளும் அரண்மனையில என்ன நடக்குது அப்படிங்கிறது நம்ம சட்டமன்றத்துல எல்லாம் சொல்லுவாங்களா, அவை குறிப்பில் எழுதப்பட்டிருக்கிறது அப்படி சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அரண்மனையில நடக்கிற காரியங்கள் எல்லாம் அரசு சார்ந்த காரியங்கள், ராஜா சார்ந்த காரியங்கள் எல்லாம் அது சாதாரணமான காரியம் இல்ல, குறிப்பில் எழுதப்பட்டிருக்கும். அப்ப மொர்தெகாய் செய்த நன்மை குறிப்பில் எழுதப்பட்டது. ஆமே. நானும் நீங்களும் செய்கிற நன்மைகள் பரலோக குறிப்பில் எழுதப்பட்டிருக்கிறது. மொர்தெகாய் இதை செஞ்சாரு அப்படின்னு சொன்ன உடனே ராஜா கூப்பிட்டு வந்து அவனை செலிப்ரேட் பண்ண வைக்கல, அவனுக்கு பயங்கரமான வெகுமதிகளை கொடுத்ததா பைபிள் சொல்லல, குறிப்பில தான் எழுதப்பட்டிருந்தது. இன்னைக்கு நாம என்ன நினைக்கிறோம்னா, நான் எவ்வளவோ நன்மை செஞ்சுட்டேன், எவ்வளவோ அக்கிரமக்காரர்களுக்கு நன்மை செஞ்சுட்டேன், இதெல்லாம் என்னத்துக்கு பிரயோஜனம்? நான் சொல்லுகிறேன், இந்த பூமிக்குரிய குறிப்புல இல்ல, பரலோக அவை குறிப்புல நீங்க செய்கிற நன்மைகள் எழுதப்பட்டிருக்கிறது. நான் இந்த பூமியில இருக்கிற என் எஜமானுக்கு உண்மையா இருக்கிறத கர்த்தர் விரும்புகிறார். நான் இந்த பூமியில் இருக்கிற என் எஜமானுக்கு நன்மை செய்கிறத என் எஜமான் அப்ரிஷியேட் பண்ணாம இருந்தாலும் சரி, என் எஜமான் அதற்குரிய ஊதிய உயர்வை தராம இருந்தாலும் சரி, என் எஜமான் அதற்குரிய மேன்மையை தராம இருந்தாலும் சரி, ஒரு நாள் பரத்திலிருந்து அதற்கு ஏற்ற உயர்வு எனக்கு வந்தே தீரும். எத்தனை பேர் நம்புறீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? மொர்தெகாய் இந்த ராஜாவுடைய மேன்மையெல்லாம் எதிர்பார்த்த மாதிரி தெரியல. நான் உண்மையா இருப்பேன், நான் செய்கிறத தொடர்ந்து செய்வேன். என் கடமையில, என்னுடைய எனக்கு கொடுத்திருக்கிற இந்த பணியில நான் என்ன பண்ணுவேன்? உண்மையா இருப்பேன்.
ராஜா கிட்ட போய் நான் சொல்ல வேண்டிய அவசியம், நானாக இதெல்லாம் செஞ்சேன் அவசியமே இல்லை. நான் தொடர்ந்து நன்மையை செய்வேன். என்னை சிறைப்படுத்தி கொண்டு வந்தவர்கள் தான், என்னை அடிமைப்படுத்தினவர்கள் தான், எனக்கு விரோதமாக எழும்பினவர்கள் தான். ஆனா அவர்களுக்கு நான் என்ன பண்ணுவேன்? நன்மையை செய்வேன். சரி, தொடர்ந்து இந்த மொர்தெகாய்க்கு இன்னொரு குணம் இருக்கிறது பாருங்கள். கர்த்தரை தவிர யாரையும் வணங்காத ஒரு குணம். கர்த்தரை தவிர எந்த அதிகாரத்தையும் நமஸ்கரியாத குணம். நல்லா கவனிக்கணும். அதிகாரத்திற்கு கீழ்ப்பட்டிருக்கிறது வேற, அதிகாரங்களை சேவித்து வணங்குவது நமஸ்கரிக்கிறது வேற. நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? நமக்கு ஒரு கடமையை ஒரு நிறுவனமோ ஒரு தொழில் ஸ்தாபனமோ வைத்திருக்கிறது என்றால் அதை உண்மையாய் செய்வது வேறு. வேலை இருக்கிறதுங்கிறதுக்காக, தொழில் இவங்க தாராங்கிறதுக்காக தேவனுடைய காரியத்துல காம்ப்ரமைஸ் பண்றது தவறு. நான் சொன்னேன், மொர்தெகாய் உண்மையாய் வேலை செஞ்சாரு, தன்னுடைய ராஜாவுக்கு உண்மையாய் பணிவிட செஞ்சாரு. ஆனால் கர்த்தருடைய காரியம் என்று ஒன்று வரும்போது காம்ப்ரமைஸ் பண்ணவே இல்லை. பாபிலோன் அடிமைத்தனத்தில் இருந்த தானியேலை குறித்து வேதம் சொல்லுகிறது, ராஜாவுடைய போஜனம் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று சொல்லி ஒரு தீர்மானம் கொண்டான் தானியேல். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவங்க அந்த ராஜாங்கத்தின் கீழே உயர்ந்த அதிபதியான ஸ்தானத்தில் இருந்தது உண்மை, ராஜாவுக்கு உண்மையா இருந்தது உண்மை. ஆனால் அவன் செய்வித்த அந்த பொற்சிலை என்ன பண்ணல, வணங்கல. தானியேல் தன்னுடைய தேவனுக்கு அடுத்த காரியத்திற்கு எதிராக சட்டம் இயற்றப்பட்டது. ராஜாவுடைய வேலையில உண்மையா இருந்தாரு. ஆனா ஜெபிக்கிறதுல அவர் அசட்டை பண்ணல, அதுல காம்ப்ரமைஸ் பண்ணல. ஹலோ, நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது? நாம் இருக்கிற இடத்தில் கர்த்தர் நம்மை உண்மையாய் இருக்கத்தான் வைத்திருக்கிறார். ஆனா தேவனுக்கு அடுத்த காரியம், ஆராதனைக்கு அடுத்த காரியம் என்று ஒன்று வந்துவிட்டால் கர்த்தருக்கு தான் முதலிடம். கவனிங்கள், எஸ்தர் 3வது அதிகாரம் 1வது வசனத்துல வாசிக்கும் போது இந்த உண்மையாயிருந்த மொர்தெகாய்க்கு விரோதமாக ஒரு எதிரி எழும்புகிறான், ஒரு சத்துரு எழும்புகிறான்.
மொர்தெகாயுடைய தலையை எப்படியாவது குனிய வைக்கணும், மொர்தெகாய் எழும்பிடக்கூடாது, மொர்தெகாயை அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு எதிரியை அங்க நம்ம பார்க்கிறோம். வாசிங்கள் எஸ்தர் 3:1. இந்த நடபடிகளுக்கு பின்பு ராஜாவாகிய அகாஸ்வேரு அம்மெதாத்தின் குமாரனாகிய ஆமான் என்னும் ஆகாகியனை, கவனிங்க, இந்த மேன்மை இந்த ஆமானுக்கு யாரால் வந்தது என்றால் கர்த்தரால் வரல.
ராஜாவாகிய ஆமான் என்னும் ஆகாகியன் மேன்மைப்படுத்தி
யாரால் வந்தது? ராஜாவால் வந்தது. அவன் மேன்மைப்படுத்தி தன்னிடத்தில் இருக்கிற சகல பிரபுக்களுக்கும் மேலாக அவனுடைய ஆசனத்தை உயர்த்தி வைத்திருந்தான்.
தன்னிடத்தில் சகல அவனுடைய ஆசனத்தை. ஆகையால் ராஜாவின் அரண்மனை வாசலில் இருக்கிற
ஆகையால் ராஜாவின் அரண்மனை வாசலில் இருக்கிற
ராஜாவின் ஊழியக்காரர் எல்லாரும்
ராஜாவின் ஊழியக்காரர் எல்லாரும்
ஆமானை வணங்கி நமஸ்கரித்து
ஆமானை வணங்கி நமஸ்கரித்து வந்தார்கள்.
அவனுக்கு இப்படி செய்ய வேண்டும்
அவனுக்கு இப்படி செய்ய வேண்டும் என்று ராஜா கட்டளை இட்டு இருந்தான்.
ராஜா கட்டளையிட்டிருந்தான். ஆனாலும் மொர்தெகாய் அவனை வணங்கவில்லை,
ஆனாலும் மொர்தெகாய் அவனை வணங்கவும் இல்லை, நமஸ்கரிக்கவும் இல்லை.
நமஸ்கரிக்கவும்.
வணக்கம், நமஸ்காரம், ஆராதனை நம் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே. அல்லேலூயா. நீ சம்பளம் கொடுக்கிறியா? நீ என்ன அதிகாரம் பண்றியா? நீ சொல்ற வேலையெல்லாம் நான் செய்யறேன். நான் வேலை செஞ்சு உனக்கிட்ட சம்பளம் வாங்குறேன். ஆனால் என்ன உனக்கு மேல அதிகாரியாய் வைத்தவர் ஒருவர் இருக்கிறார். உன்னை ராஜாவாக இந்த ஸ்தானத்தில் வைத்தவர் ஒருவர் இருக்கிறார். அவர் ஒருவருக்கே ஆராதனையும் நமஸ்காரமும் வணக்கமும். அல்லேலூயா. ராஜாவிடத்திலிருந்து கட்டளை வெளிப்பட்டிருந்த போதிலும், நான் நம்புறேன், ஒரு 5 பேரு ஒரு 10 பேரு வாசல் காவலாளன்னு நிக்கிறாங்க. ஆமான் வரும்போது எல்லா தலையும் கீழே வரும், மொர்தெகாய் தலை மட்டும் நேர நிற்கும். அவன் வணங்கவும் இல்லை, நமஸ்கரிக்கவும் இல்லை. நீங்க 3வது வசனம் வாசிங்கன்னா, அப்பொழுது ராஜாவின் அரண்மனை வாசல் இருக்கிற ராஜாவின் ஊழியக்காரர் மொர்தெகாயை பத்தி, நீ ராஜாவின் கட்டளையை மீறுகிறது என்ன என்று கேட்டார்கள். அங்க தானியேலும் ராஜாவுடைய கட்டளையை மீறி ஜெபம் பண்ணுகிறார். அல்லேலூயா. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவும் அந்த அடிமைத்தனத்தில் ராஜாவுடைய கட்டளை மீறி சொல்லுகிறார்கள், நாங்கள் இடைவிடாமல் ஆராதிக்கிற எங்கள் தெய்வம் எங்கள் விடுவிக்க வல்லமை உள்ளவர். எரிகிற அக்கினிக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் விடுவிக்க வல்லமை உள்ளவர். அப்படி விடுவிக்காமலே போனாலும் ஆராதனையில காம்ப்ரமைஸ் கிடையாது.
ஆண்டவருக்குரிய காரியத்துல காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. தூக்கி போடு, நாங்க செத்து போக போறோம், பரவாயில்ல. ஆனா உன்னை வணங்க முடியாது, உன்னை நமஸ்கரிக்க முடியாது. நீ எனக்கு பணித்திருக்கிற வேலையை செய்யறேன், உனக்கு ஆராதனை செய்ய மாட்டேன். இன்னைக்கு பாருங்க, தேசத்துல விக்கிரக ஆராதனைகள், புனிதர்களை வணங்குகிற அனுபவங்கள், புனிதருடைய காலில் விழுற அனுபவங்கள் இல்ல, இவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் அருவருக்கிறார். அந்த ஒரு காரியத்துல ஆண்டவர் அவரும் காம்ப்ரமைஸ் பண்றதே கிடையாது. துதியும் கனமும் மகிமையும் ஆராதனையும் ஆராதனையும் கர்த்தர் மாத்திரம், அவருக்கு மாத்திரமே உரியது. ஹல்லேலூயா. ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் இந்த விஷயத்துல. நாம் இருக்குன்னு சில நேரம் நம்ம சொல்ல, நாங்க இருக்கிற இடம் அப்படி பிரதர், நாங்க வாழுற இடம் அப்படி பிரதர், எங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் அப்படி. ஹலோ, மொர்தெகாய் இருந்த இடம் நானும் நீங்களும் இருக்கிற இடத்தை விட கொடுமையானது. சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ இருந்த இடம், தானியேல் இருந்த இடம், அவங்க அவங்க வேலையில கீழ்ப்படிந்தாங்க, கர்த்தருடைய காரியத்துல மனுஷனுக்கு செவி சாய்க்கல. எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை தெளிவாய் சொல்லுகிறது, நாளுக்கு நாள் அவனோடு சொல்லியும் அவன் கேட்கல. இப்ப என்ன பண்றாங்கன்னா, கூட இருக்கிறவங்க எல்லாம் ஆமானுக்கிட்ட இவன் வார்த்தைய, இவன் காரியத்தை சொல்றாங்க. கவனிச்சிரா, நாங்க எல்லாம் உண்மை என்ன பண்றோம், சேவிக்கிறோம், தாழ விழுந்து பணிகிறோம், நமஸ்கரிக்கிறோம். இந்த மொர்தெகாய் அப்படி செய்யல. 5வது வசனம் பாருங்க. ஆமான் மொர்தெகாய் தன்னை வணங்கி நமஸ்கரியாததை கண்டபோது என்னவானானா, மூர்க்கம் நிறைந்தவனானான். நாம் கர்த்தரை ஆராதிக்கிறதுனாலேயே நமக்கு சத்துருக்கள் பெருகுவார்கள், நம்ம மேல மூர்க்க வெறி கொள்ளுவார்கள். சபைக்கு போகிறதுனாலேயே, ஆண்டவர் உண்மையா தேடுறதுனாலே, கர்த்தருக்கு முன்னுரிமை கொடுக்கிறதுனாலே எதிர்ப்பவர்கள் எதிர்ப்பார்கள். பைபிள் சொல்லுது, ஆமான் மூர்க்க வெறி கொண்டான். அப்படி சொல்லிட்டு ஆமான் நினைக்கிறாரு, இவன் ஒருத்தனை தீர்த்து கட்டுறது அற்ப காரியமா இருந்துச்சு அவனுக்கு. ஏன்னா அவ்வளவு அதிகாரம் ஆமானுக்கு, ராஜா அவ்வளவு அவனை மேன்மைப்படுத்தி வச்சு, இவனை ஒருத்தனை தீர்க்க கூடாது, இவன் இனத்துல இருக்கிற அத்தனை பேரையும் தீர்க்கணும்.
நாம் கர்த்தரை தேடுகிறதுனால், கர்த்தருக்கு உண்மையா இருக்கிறதுனால், கர்த்தரை ஆராதிக்கிறதுனால் நம்முடைய சத்துருக்கள் நமக்கு விரோதமாக நம்முடைய குடும்பத்தை அழிக்க எத்தனம் பண்ணுவார்கள். குடும்பத்துக்கு விரோதமாய் போராடுவார்கள். வேத வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், அவன் யூதரை எல்லாம் சங்கரிக்க வகை தேடினான். அவன் இனம் என்ன என்று சொல்லப்பட்டது, யூதன். 127 நாடுகள்ல இருக்கிற எல்லா யூதர்களையும் என்ன பண்ணணும்? அகாஸ்வேருடைய ராஜ்யத்தின் கீழ் இருக்கிற எல்லா பேரையும், எல்லா யூதர்களையும் அழிக்கணும்னு நினைச்சு ஒரு டேட்டும் பிக்ஸ் பண்றாங்க. சத்துருக்கள் தேவ பிள்ளைகளுக்கு எதிராக எழும்புகிறார்கள். அவர்களை அழிக்க வேண்டும் என்று எழும்புகிறார்கள். நான் இந்த இடத்துல ஒரு காரியத்தை சொல்ல விரும்புறேன். இந்த எஸ்தர் புஸ்தகம் எவ்வளவு உண்மை உள்ளது, எவ்வளவு முக்கியம் வாய்ந்தது என்னவென்றால், தேவனுடைய சந்ததியை, தேவனுடைய பிள்ளைகளை அழிக்க வேண்டும் என்று பல முறை பிசாசு போராடினான். அதுல ஒண்ணு, மோசே பிறந்த போது அந்த வம்சத்தில் அந்த ஏஜ்ல இருந்த எல்லாரையும் தீர்த்து கட்டணும்னு சொல்லிட்டு பிசாசு போராடுவான். இன்னொன்னு, இயேசு பிறந்த போது ஏரோதுவினால் ஒரு கட்டளை பிறக்கிறது, பிறந்த ஆண் பிள்ளைகள் எல்லாரையும் சங்காரம் பண்ணணும். இப்ப பாருங்க, எஸ்தருடைய காலத்துல ஒட்டுமொத்த யூத ஜனத்தை அழிக்கணும் அப்படின்னா தேவனுடைய திட்டம் நிறைவேறாது என்று பிசாசுக்கு ஒரு எண்ணம். அவனுக்கு தெரியும், இந்த சந்ததியில தான் இயேசு வரப்போகிறார், அழிச்சு தீர்த்தரணும், யூத ஜனங்களை தீர்த்து கட்டிடணும். ஒரு டேட் பிக்ஸ் பண்றான் பிசாசு, சத்துரு. அல்லேலூயா. ராஜாவிடத்துல நீ 3வது அதிகாரத்துல வாசிச்சு பாத்தீங்க, வஞ்சனை செய்யப்படுகிறது. தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு விரோதமாக வஞ்சனைகள் செய்யப்படுகிறது, சூழ்ச்சிகள் செய்யப்படுகிறது, மறைவிடங்களில் பதிவு இருக்கிற அனுபவங்கள் செய்யப்படுகிறது. எப்படியாவது இந்த குடும்பத்தை ஒடுக்கிறணும், நெருக்கிறணும், தாழ்த்தீரணும். ஆமானுடைய எண்ணம் என்னன்னா, மொர்தெகாய் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தேசத்துல நாடுகள்ல இருக்கிற எல்லா யூத ஜனங்களையும் ஒருத்தனை விடாம அழிக்கணும். நான் சொன்னனே, அந்த ராஜா ஒரு மதிகட்ட ராஜா. முன்ன பின்ன விசாரிக்காம அவன் என்ன சொல்றான்னா, ஆமான் சொல்றபடியே நீயே செஞ்சிரு. இந்த யூத ஜனங்களை அழிக்கிறதற்காக கொஞ்சம் பணமும் பேசப்படுகிறது. அதைத்தான் பைபிள் சொல்லுது பாருங்க. 9வது வசனம், ராஜாவுக்கு சம்மதியானால் அவர்களை அழிக்க வேண்டும் என்று எழுதி அனுப்ப வேண்டியது. அப்பொழுது நான் ராஜாவின் கஜானாவிலே கொண்டு வந்து செலுத்த 10,000 தாலந்து வெள்ளியை எண்ணி காரியக்காரர் கையில் ஒப்பு கொடுப்பேன். இதுக்கு உத்தரவாயிருச்சுன்னா அதுக்குள்ள பணத்தை நான் கொடுக்கிறேன். கவனிங்க, நம் குடும்பத்தை தீர்த்து கட்ட, நம்ம பிள்ளைகளை தீர்த்து கட்ட மந்திரவாதிகளிடத்துல நிறைய பேர் இன்னைக்கு பணத்தை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவர்கள் பணம் அவர்களோடு அழிய கடவது. அல்லேலூயா. இஸ்ரவேலுக்கு விரோதமாக மந்திரமும் இல்லை, குறி சொல்லுதலும் இல்லை. அவருடைய ரட்சிப்பிற்காய் நம்ம ஜெபம் பண்ணுவோம். அவருடைய மனம் திரும்புதலுக்காய் ஜெபம் பண்ணுவோம். தொழிலுக்கு விரோதமாய், குடும்பத்துக்கு விரோதமா சூழ்ச்சி செய்யறாங்க, பணத்தை கொடுத்து செய்யறாங்க. இல்ல மறைவிடங்களில் தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிராக ஏவல்கள் செய்யப்படுகிறது. இவைகளெல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே பொய்த்து போகும். ஆமென் சொல்லுங்கள். ஆமென், அல்லேலூயா, ஆமென். ஆனா ராஜா பாருங்க, ராஜா தன் கையில் இருந்த மோதிரத்தை கழற்றி, 10வது வசனம், அதை ஆகாகியனாகிய அமத்தையாவின் குமாரனும் யூதனின் சத்ருவுமாயிருக்கிற, யூதனுடைய சத்ரு யாரு? ஆமான். தேவ பிள்ளையுடைய சத்ரு ஆமான். நமக்கு விரோதமாக ஒரு கூட்டம் எழும்புது அப்படின்னா அவர்கள் பின்னால சத்ருடைய கிரியை இருக்கிறது என்பதை நீங்க மறந்து போக கூடாது. அல்லேலூயா. பைபிள் சொல்லுது, மாம்சத்தோடு இரத்தத்தோடு நமக்கு இது போராட்டம் இல்லை, யுத்தம் இல்லை. துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடு வான மண்டலங்களில் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் இருக்கிறது. அவைகளை எதிர்க்கணும் ஜெபத்துல. அவர்கள் பின்னிலிருந்து செயல்படுகிற சத்துருடைய கிரியைகள் அழிக்கப்பட ஜெபம் பண்ணணும். ஆமென். யூதரின் சத்ருவாகிய ஆமானிடத்தில் அந்த மோதிரத்தை கொடுத்து 11வது வசனத்துல அந்த ராஜா சொல்றாரு, உனக்கு இஷ்டப்படி செய்யப்பா. யூத ஜனங்களை தானே அழிக்கணும், அழிச்சிரு. கட்டளை பிறந்த உடனே ஒட்டுமொத்த நாடுகளுக்கும் ஒரு செய்தி பரப்பப்படுகிறது. ஒரு தேதியை குறிச்சி, இந்த நாள் இந்த டேட்ல ஒட்டுமொத்த யூதர்களும் சங்கரிக்கப்பட வேண்டும். எல்லா தேசங்களிலும் செய்தி பரப்பப்படுகிறது. பைபிள் சொல்லுகிறது, இதை கேட்ட யூதர்கள் கலக்கம் அடைந்தார்கள். இதை கேட்ட யூதர்கள் சஞ்சலப்பட்டார்கள், தவித்தார்கள். யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டுக்கு ஒரு செய்தி வருது, இந்த நாள இந்த நேரத்துல உங்க ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கொலை பண்ண போறோம், இது ராஜாவுடைய கட்டளை. நாம உடனே துதித்து பாடிட பாத்திரரே அப்படியே சொல்லுவோம். எவ்வளவு கஷ்டமா இருக்கும்ல. வேதம் சொல்லுகிறது, சூசான் அரண்மனை தொடங்கி அந்த நகரம் தொடங்கி ஒட்டுமொத்த தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு யூதர்களுடைய குடும்பத்திலும் ஒரு விதமான கலக்கம் வந்து விட்டது. ஐயோ, என் கண்ணு முன்னால என் பிள்ளையை கொலை பண்ண போறாங்க, என் கண்ணு முன்னால என் குடும்பத்தை, என் கணவனை, என் மனைவிய, என் குடும்பத்தை தீர்த்து கட்ட போறாங்க. இது சாதாரண கட்டளை அல்ல, ராஜாவின் கட்டளை. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு விரோதமாக இப்படிப்பட்ட செய்திகள் வருகிறதா?
ஆண்டவருடைய நாமத்தினால சொல்றேன், கலங்காதுங்க, காரியம் மாறுதலாய் முடியும். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீர்கள்? காரியம் மாறுதலாய் முடியும். இதை கேள்விப்பட்ட உடனே இந்த மொர்தெகாய்க்குள்ள இருந்த ஒரு குணம் என்னன்னா, அவனும் பயந்து போய் சோர்ந்து போய் ஒளித்திருக்கல, ராஜ சமூகத்துல போய் மன்றாடும்படி எஸ்தர் ராஜாத்தியை தூண்டி விடுகிறான். கவனிங்கள், நம்ம தேச மக்கள், நம்முடைய குடும்பம் அழிந்து போகிறத பார்த்துட்டு சும்மா இருக்கையில கர்த்தர் நம்மளை அழைத்தது. தேவ சமூகத்தில் போய் ஜெபிக்கிறதற்காக, மன்றாடுவதற்காக, போராடுவதற்காக. பைபிள் சொல்லுகிறது, எஸ்தர் உபவாசத்தோடு இருக்க மொர்தெகாய் ஒரு காரணமாக அமைந்தார். முதலாவது மொர்தெகாயுடைய செய்தியை கேட்டு எஸ்தர் நல்ல ட்ரெஸ்ஸ, நம்ம சித்தப்பால நல்ல ட்ரெஸ்ஸை கொடுத்து அனுப்புவோம். அவர் நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கு, இவர் ரெட்டை உடுத்திட்டு இருக்கிறார். ஏற்றுக்கொள்ளவில்லை மொர்தெகாய். மொர்தெகாய் சொல்லுகிறார், நீ இன்னைக்கு நல்லா இருக்கிறேன்னு நினைக்கிற, உன் ஜனம் அழிய போகுது, உன் மேலே அந்த கத்தி வந்து நிக்குது. இன்றைக்கு நீ மௌனமா இருந்தேன்னா யூதருக்கு ரட்சிப்பு வேறு வழியாய் வந்துவிடும். உன்னை இந்த ஸ்தானத்துல கர்த்தர் உன்னை கொண்டு வச்சிருக்கிறாருன்னா நீ ராஜ சமூகத்துல போய் நீ மன்றாட தெரிவிக்கணும், இந்த காரியத்தை சொல்லணும். எஸ்தர் பிறகுதான் சொல்றாங்க, சரி நானும் என் தாதிமாரும் 3 நாள் உபவாசம் பண்றோம். மொர்தெகாய் உபவாசம் பண்றார், யூத ஜனங்கள் உபவாசம் பண்றாங்க. மூன்றாவது நாள் ராஜ சமூகத்துல போய் எஸ்தர் போய் நிக்கிறாங்க. ராஜா கேட்கிறார், உன் வேண்டுதல் என்ன? நீங்க எல்லாம் படிச்சு பார்த்தா அழகா இருக்கும். நான் எல்லாம் சில நேரத்துல வேத பகுதியை பார்த்தா எனக்கு சில நேரத்துல சிரிப்பு வந்துடும். ராஜா கிட்ட உனக்கு என்ன வேணும், ராஜ்யத்துல பாதி வேணும்னாலும் உனக்கு தாரேங்கிறார். உடனே எஸ்தர் ராஜாத்தி சொல்றாங்க, எஸ்தருக்கு தெரியும் இவருக்கு என்ன பிடிக்கும்னு, நான் உமக்கு ஒரு விருந்து பண்ண போறேன். ராஜாவுக்கு ஒரு பெரிய சந்தோஷம், இதுக்கு தானம்மா காத்திருந்தேன். இல்ல, நான் ஏற்கனவே சொன்னேன், விருந்து பிரியர் யாரு? ராஜா. விருந்துல நீங்களும் வரணும், யாரு வரணும்? ஆமானு வரணும். ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம், குடிச்சு நிறைய நாளாயிருச்சு, சாப்பிட்டு நிறைய நாளாயிருச்சு. ராஜாத்தி செய்யற விருந்துக்கு ஆமானுக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டது. பைபிள் சொல்லுகிறது, நீங்க வாசி பாருங்க, அதெல்லாம் எனக்கு படிச்சு உங்களுக்கு சொல்ல எனக்கு நேரம் இல்லை. ஆமான் விருந்துக்கு வந்து பயங்கர சந்தோஷம், என்ன மாத்திரம் யார் ராஜாத்தி என்ன பண்ணியிருக்கிறாங்க, அழைச்சிருக்கிறாங்க. விருந்து பண்ணிட்டு இருக்கும்போது ராஜா கேட்கிறாரு, எஸ்தர் ராஜாத்திய உனக்கு நான் என்ன செய்யணும்? ராஜாத்தி சொல்றாங்க, நாளைக்கு இன்னொரு விருந்து வைக்கிறேன். ராஜாவுக்கு பெரிய சந்தோஷம், டெய்லி இப்படி விருந்து கிடைச்சா நல்லா தானே இருக்கும். அதுலயும் யார் வரணும்? ஆமான் வரணும். ஆமான் முதல் விருந்தை முடிச்சிட்டு வெளியே வரும்போது மொர்தெகாய் நிமிர்ந்து நிற்கிறான்.
ஆமானுக்கு மற்ற எல்லா இடங்களிலும் சந்தோஷம். ராஜா என்ன மட்டும்தான் சாப்பிட கூப்பிட்டாரு, என்ன உயர்த்தி வச்சிருக்கிறார். ஆனால் இந்த செக்யூரிட்டி, இந்த பய என்னை பார்த்து நமஸ்கரிக்கல. இவன் வீட்டில் வந்து மனைவி கிட்ட பிள்ளைகிட்ட சொல்றான், எனக்கு பயங்கர சஞ்சலமா இருக்கு. அடுத்த வீட்டில் கங்கணம் கட்டுறாங்க, நீ ஒன்ன செய், ஒரு தூக்கு மரத்தை உண்டு பண்ணி நாளைக்கு நீ விருந்துக்கு போகும்போது என்ன பண்ணு சொல்ல. அவன் தூக்கு மரம் பண்ணின அதே ராத்திரியில் கர்த்தர் செயல்பட ஆரம்பித்தார். அது வரைக்கும் மொர்தெகாய் காரியத்தில் கர்த்தர் மௌனமாகவே இருந்தார். அது வரையிலும் மொர்தெகாய்க்கு தூக்கு மரம் செய்யறது தெரியாது, ராஜாவுக்கும் தெரியாது. ஆமான் வீட்டுல தடல் புடல பயங்கரமான வேலை பாருங்க. பிசாசு சத்தம் போட்டுட்டு தான் வேலை செய்வான். பயங்கரமா சத்தம் போட்டு வேலை செய்வான். ஆனா நம்ம ஆண்டவர் சைலண்டா வேலை செய்வார், நமக்காய் வேலை செய்வார். சத்துருக்களுக்கு முன்பாக பந்திய ஆயத்தப்படுத்துறது நம்மளை தூக்கு மரத்துல போட்டு தள்ள அல்ல, நம் தலையை உயர்த்த. எந்த மனிதன் நமக்கு விரோதமாய் சூழ்ச்சி செய்து தூக்கு மரத்தை உண்டாக்குறானோ அதே இடத்துல அவனை விழ செய்ய என் தேவன் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணுவார். நைட்டு பார்த்தீங்கன்னா ராஜாவுக்கு தூக்கம் இல்லை. 6வது அதிகாரம் 1வது வசனத்தில், அந்த ராத்திரியிலே ராஜாவுக்கு நித்திரை வராதபடியினால் கால வர்த்தமானங்கள் எழுதியிருக்கிற நடபடி புஸ்தகத்தை கொண்டு வர சொன்னான். அது ராஜ சமூகத்தில் 2வது அதிகாரம் கடைசி வசனத்துல நடந்தது. 6வது அதிகாரத்துல முதல் வசனத்துல ராஜ சமூகத்துல வாசிக்கப்படுது. என்னது? மொர்தெகாய் ராஜாவுக்கு செய்த நன்மை வாசிக்கப்படுது. ராஜா கேட்கிறாரு, அன்று செஞ்ச அந்த மொர்தெகாய் ஏதாவது நல்ல காரியம் கொடுத்தீங்களாடா? ஏதாவது பதவி உயர்வோ, ஏதாவது போனஸா, இல்லைன்னா ஏதாவது ஊதிய உயர்வு ஏதாவது கொடுத்தியா, சம்பளம் ஏதாவது கொடுத்தீங்க? ஒன்றும் செய்யப்படவில்லை. ராஜாவுக்கு திடுதிடுப்புன்னு ஒரு ஞாபகம் வருது, இவனை எப்படியாவது இவனுக்கு ஒரு கனத்தை கொடுக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது யார் உள்ள வரா? ஆமான், சத்துரு உள்ள வரான். இவன் எந்த எண்ணத்தோடு வரான்னா, இன்றைக்கு ராஜா கிட்ட சொல்லி இவனை தூக்கி போடணும், அந்த யூத ஜனத்தை அழிக்கணும்.